அக்கா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம்ஸ் தான் பார்க்க போறோம். இது எவ்வளவு இருக்கும் நீங்க எதிர்பார்க்கீங்க?
ஓகே, ஒரு 1000 ருபீஸ், 800, 500?
இல்ல இல்ல இல்லவே இல்லை, அதுக்கும் கீழே 300 ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி, 299ல.
அப்போ 299?
ஆமா, 299ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டைமண்ட் கோட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா மினு மினு மினுன்னு இருக்கும், அதுதான் டைமண்ட் கோட்டிங் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே,
அந்த டைமண்ட் கோட்டிங்ல எண்ணிலடங்காத சுவாமி போட்டோஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. சிருஷ்டி ஒளியில எல்லாமே முறையா பூஜை பண்ணப்பட்ட போட்டோஸ். ஸோ இந்த போட்டோஸ் அப்படின்னும் பொழுது இறைவனை வந்து உருவப்படமா தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம கூட பாத்தீங்கன்னா என்னதான் நம்ம பிரசன்ஸ்ல இருந்தாலும் நம்ம ஒரு போட்டோ எடுத்து நம்ம வீட்டுல மாட்டி வச்சாதான் அது ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா?
ஆமா,
ஸோ சிருஷ்டி ஒளியில ரொம்ப கம்மி பட்ஜெட்ல 299ல நிறைய டைப்ஸ் ஆஃப் சுவாமியோட போட்டோஸ் வந்திருக்கு. ஸோ அதுல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச முருகனை தான் பார்க்கிறோம்.
சூப்பர். ராஜ அலங்கார முருகர் 299 ரூபாய்க்கு உங்களுக்கு வேணும்னா, வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகர் வேணும்னா இமீடியட்டா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே 299 ரூபாய்க்கு வந்திருக்கு. இப்போ முருகருடைய திருவுருவ படங்கள் என்னென்ன வெரைட்டி இருக்குன்றதை பார்க்கலாம்.
அக்கா, 299 ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா இது குழந்தை முருகன். அந்த குழந்தை முருகன்லயே அபய அஸ்தத்தோட அதே குழந்தை முருகன்ல இன்னொரு பிக்.
சூப்பர்.
ஏன்னா நிறைய பேர் ரெண்டு பேரும் கேட்பாங்க இல்லையா, செல்வம், செல்வத்தை அள்ளி கொடுக்குற. ஏன்னா குழந்தைகிட்ட எது கொடுத்தாலும் கொடுத்துரும் இல்லையா, அதேதான்.
மத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இது பாத்தீங்கன்னா குழந்தையோட இதுலயே அழகா பேபிஸ்க்கு பிடிக்குமா.
சேவல் மயிலோட முருகர் பாருங்க.
ஸோ குடும்ப சமேதமா இருக்கக்கூடிய முருகன், வள்ளி தேவன்,
குடும்ப ஒற்றுமைக்கு இந்த முருகர் நீங்க வாங்கிக்கலாம். 299 ரூபாயில ராஜ அலங்காரம்.
ராஜ அலங்காரம். நம்ம கும்பிட்டா நம்மளை கும்பிடக்கூடிய ஒரே தெய்வம் முருகன் மட்டும்தான். ஸோ அபய அஸ்தத்தோட இருக்கக்கூடிய முருகன்.
ரொம்ப அழகு. அபயஹஸ்த முருகர் 299 ரூபாயில போட்டோ ஃப்ரேம்.
பழனி மலையில இருக்கக்கூடிய முருகன் மயிலோட.
பழனிக்கு போக முடியாதவங்க இந்த போட்டோ ஃப்ரேமை வாங்கி உங்க வீட்டிலேயே வச்சு வழிபடலாம்.
ஸோ இந்த வந்து பாத்தீங்கன்னா வள்ளி தேவசேனையோட இருக்கிறவங்க.
குடும்ப ஒற்றுமைக்கு சிறப்பான முருகர். இத்தனை முருகரை பார்த்திருக்கோம் இல்லையா? இது எல்லாமே 299 ரூபாய். உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க.
பழனியில முருகன்லாம் பார்த்துருப்போம். இப்ப சிக்கல், அந்த சிக்கலோட முருகன்.
சிக்கல் சிங்காரவேலன் பாருங்க.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன்.
திருச்செந்தூர்
ஓம் எனும் பிரணவத்தை வந்து பாத்தீங்கன்னா குருவா நின்று சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ண முருகன்.
குருவா இருக்கக்கூடிய முருகர்.
ஸோ சேவல் கொடி வச்ச முருகன்.
சூப்பர்.
மறுபடியும் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த சிக்கல் சிங்காரவேலன் தான்.
சிக்கல் சிங்காரம்
ஸோ நாகதோஷம், நாகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா தீர்க்கக்கூடிய முருகன்.
ரொம்ப அழகா இருக்கார் பாக்குறதுக்கே.
ஸோ இதெல்லாம் பெயிண்டிங் ஒர்க் அக்கா, நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரெண்டு சேவல் மயில் வச்ச முருகன் அழகா இருக்கும்.
சேவலும் மயிலும் குழந்தை முருகனும்.
ஸோ தங்கத்திலே முருகன்.
வாவ், கோல்டுலே பாருங்க முருகர் தக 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 அப்படின்னு ஜொலிக்கிறாரு. நிறைய வெரைட்டில முருகர் வந்திருக்காரு. முருகர் உங்களுக்கு வேணும்னா 299 ரூபாயில சிருஷ்டி ஒளியில இருந்து நீங்க வாங்கிக்கலாம். வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.